வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டில் பனங்கிழங்கிற்காக பனை விதையானது விதைப்பு செய்திருந்தோம். தற்போது அறுவடைக்கு வந்திருக்கிறதா என்பதை பற்றி ஒரு வீடியோ பதிவானது பார்த்தெல்லாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது பனை விதையானது ஒரு 90 நாட்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விதைப்பு செய்திருந்தோம். தற்போது அறுவடைக்கு வந்திருக்கிறது என்பதை பார்த்தலாம் நண்பர்களே. அந்த ஈரப்பதமானது காய்ந்த நிலையில் தான் அந்த கிழங்கானது நன்கு முற்றி வரும். முதல் அறுவடை. பிடுங்கி பார்த்தலாம் நண்பர்களே. நண்பர்களே, தற்போது சரியாக முற்றவில்லை, பிஞ்சு கிழங்காக இருக்கிறது நண்பர்களே. பார்த்தீங்கன்னா குருத்தாகவே இருக்கிறது. பிஞ்சு கிழங்காகவே இருக்கிறது. அந்த குருத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இந்த குருத்து பகுதி பார்த்திங்கன்னா வெண்மை நிறத்தோடு காணப்படுகிறது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரு மஞ்சள் நிறத்தில் முத்தி இந்த தோல் பகுதி பார்த்திங்கன்னா வெடித்து விடும். தற்போது ஈரமிகுதியால் இன்னும் கிழங்கானது முற்றவில்லை. கிழங்கானது முதல் அறுவடை செய்தாச்சு நண்பர்களே. பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு கிழங்கா இருக்குது. இது வந்து அவியலுக்கு தான் சிறந்தது நண்பர்களே. ஒரு இனிப்பு சுவையுடன் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பள்ளம் எடுத்தோம்னா இந்த கிழங்கானது இந்த ஒரு குறிப்பிட்ட சில நாட்களிலே நன்கு முற்றிவிடும். தற்போது பள்ளம் எடுத்திருக்கின்றோம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளம் எடுத்திருக்கிறோம். ஈரத்தன்மை காய்ந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இடைவெளியிலேயே கிழங்கானது நன்கு முற்றி வந்துவிடும். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.